அதிமுக சென்னை புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். அதிமுக கழக பொதுச் செயலாளர் முன்னாள் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழகத்தில் மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தியது, நியாய விலை கடைகளில் வழங்கப்பட்டு வரும் பருப்பு, பாமாயில் ஆகியவற்றை நிறுத்த முயற்சிக்கும் திமுக அரசை கண்டித்து சென்னை புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் பள்ளிக்கரணையில் நேற்று நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே பி கந்தன் தலைமையில் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கமிட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கழக அம்மா பேரவை துணை செயலாளர் பெரும்பாக்கம் ஏ ராஜசேகர், கழக எம்ஜிஆர் இளைஞர் அணி துணை செயலாளர் மாமன்ற உறுப்பினருமான டி சி கோவிந்தசாமி, கழக மாணவர் அணி துணை செயலாளர் கோவிலம்பாக்கம் சி மணிமாறன், கழக சிறுபான்மையினர் நலப்பிரிவு துணை செயலாளர் M G Sakthivel, N Babu Indrani, Apsara, மாவட்ட கழக நிர்வாகிகள் மாமன்ற உறுப்பினர் J L Lakshmi, Malathi Yesupatham, M P Kannapiran, Ramachandran, பகுதி ஒன்றிய நகர கழக செயலாளர் T C Karuna, M K Palanivel, Nandambakkam S Rajasekar, P Bharani Prasad, M S T Then Raja, பொதுக்குழு உறுப்பினர் எஸ் வரதராஜன், தலைமை கழக பேச்சாளர்கள் மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் தஞ்சை க ராஜசேகர், பெரும்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் பாலு என்கிற சுஹாசினி ரங்கராஜன், சென்னை மாநகராட்சி மாமன்ற கழக குழு தலைவர் K P K Sathishkumar, C R charitable trust தலைவரும் ஸ்ரீ நீலாம்பாள் மஹால் சி ஆர் சூரியபிரபா மற்றும் மாவட்ட, ஒன்றிய, பகுதி, வட்டக்கழக, கிளைக்கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் உட்பட திரளான கழகத்தினர் கலந்து கொண்டனர். கூட்டம் முடிவில் குன்றத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கே பி ஏசுபாதம் நன்றி உரையாற்றினார்.
வெல்கவே
வெல்க வெல்க வெல்கவே!
அதிமுக போராட்டம் வெல்கவே!
அதிமுகவின் போராட்டம் வெல்கவே!
அதிமுக போராட்டம் வெல்கவே!
அதிமுகவின் போராட்டம் வெல்கவே!
அதிமுக போராட்டம் வெல்கவே!
அதிமுகவின் போராட்டம் வெல்கவே!
இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அவல நிலைகளை, அதே போல மின்சார கட்டணத்தை உயர்த்தி இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு விரோதமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி வந்து இருமாப்பில் அவர்கள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களையும் கூட்டணி கட்சிகளையும் மற்றும் பொதுமக்களையும் கூட்டி மக்களுக்காக ஆர்ப்பாட்டம் அறிவித்தார். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.